ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்வீட் அப்பம் செய்ய போகிறோம். ஈஸ்ட் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்பு மைதாவுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் ரவை சேர்த்துருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துருக்கிறேன். நம்மகிட்ட ஈஸ்ட் இல்லைன்னா பரவாயில்ல, ஈஸ்ட்டுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் தயிரும் கொஞ்சம் பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டோன்னா அது மாதிரி வரும். ஆனால் ஈஸ்ட் இருந்துச்சுன்னா அதை சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். அடுத்தது வந்து ஒரு கால் டீஸ்பூன் பக்கம் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், உப்பு சேர்த்தாச்சு. இதில் ஏலக்காயோட தொளி இருந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து அவரவர் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு எடுத்தேன்ல, அதில் அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை கப்பு பால் ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்தாததுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். இந்த மாவு வந்து கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு இருந்துச்சுன்னா நல்லா பொங்கி பொங்கி சூப்பராக வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜாஸ்தி எண்ணெய் குடிக்காது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஈஸ்ட்டு போட்டுக்கிறதுனால ஈஸ்ட்டோட ஸ்மெல்லெல்லாம் வராது, நல்லாயிருக்கும், நார்மலாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாவை வந்து நம்ம தண்ணியாக நம்ம கரைக்கிறோம். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி நம்ம அந்த மாதிரி சுட்டு எடுக்கும்போது கரண்டியில் எடுத்து ஊற்றுறோம். இதே மாவை வந்து கொஞ்சம் கிள்ளி கிள்ளி எடுத்து போடுற மாதிரி கூட நம்ம செய்யலாம். நம்ம போண்டாக்கெலாம் கிள்ளி போடுற பக்குவத்துக்கு கொஞ்சம் கட்டியாக நம்ம வந்து மாவு பிசைறதுனா கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்லா கெட்டியாகவே பிசைஞ்சி ப்ரெட்டு மாவு பதத்துக்கு நம்ம செஞ்சோன்னா நமக்கு வந்து டோனட் ஷேப்பில் கிடைக்கும், டோனட் மாதிரி கிடைக்கும். நமக்கு வந்து இன்றைக்கி இது வந்து தண்ணியாக நம்ம ஊற்றுறோம். அவ்வளோதான், இந்த மாவை கரைச்சாச்சு. இந்த தண்ணி பதத்துக்கு தோசை பதத்துக்கு கரைச்சாச்சு. இதை வந்து ஒரு 10-20 நிமிஷம் தூக்கி மூடி வச்சிடலாம். அப்புறமா நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். சின்ன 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 கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஊற்றுறேன். இதை வந்து ஒரே கரண்டி மட்டும் ஊற்றி சென்டரில் ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு ஒரே ஷேப்பாக கிடைக்கும். நம்ம இன்றைக்கி வந்துட்டு நம்ம தானே சாப்பிட்றோம், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதனால சீக்கிரம் வேலையை முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி 4-5 சேர்த்து ஊற்றிக்கலாம். டைம் இருக்குது அப்படின்னா ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுக்கலாம். ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்தோன்னா ஷேப் வந்து ஒரே மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து 4-5 போட்டோம் ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் ஷேப்பு. ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்கும். அது சாப்பிட்ற போது எண்ணெயில் மிதக்கும் போதே தெரியுது பாருங்கள், அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். இதை வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படி பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து உள்ளுக்குள்ளேயும் வேகும்.
இப்போது நம்ம மீதி இருக்க மாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டாவது வந்து ஒரே ஒரு கரண்டி மாவு ஊற்றுறேன். சென்டரில் ஒரே ஒரு கரண்டி மாவு ஊற்றுனா நமக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளே ஊற்றுனோடனே பொங்கி வருது பாருங்கள். பொங்கி வந்து ஒரே ஷேப்பாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். நமக்கு இதை திருப்பி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இதையும் நம்ம வந்து பொரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம மீதம் இருக்க எல்லா மாவுலேயும் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்முடைய அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. சாஃப்டாக இருக்கும். ஜாஸ்தி எண்ணெயும் குடிக்காது. பார்க்குறக்கும் ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது எதனாலனா பயங்கர சாஃப்டாக இருக்கும். இதை வந்து இன்றைக்கே காலி பண்ணாமல் நம்ம வந்து 2-3 நாள் எடுத்து வச்சு கூட சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். வெளியில் வச்சாவே 2 நாளைக்கு கெடாமல் இருக்கும். பாருங்கள் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குதுன்ட்டு. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான அப்பம் தயாராகிடுச்சு.